வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சூக்கும பஞ்சாக்கரம் பற்றி பார்க்கலாம். தூல பஞ்சாக்கரம் கடந்த இதில் பார்த்து நாங்கள் இன்றைக்கு சூக்கும பஞ்சாக்கரம் என்னென்று பார்ப்போம். தூல பஞ்சாக்கரத்தில் முன்னே நின்ற நகார மகாரங்களாகிய பாசங்கள் சூக்கும பஞ்சாக்கரத்தில் யகாரமாகிய உயிருக்கு பின்னே செல்ல உயிர் வகாரமாகிய திருவருளை தனக்கு முற்படக் கொண்டு அதன் வழிபட்டு நிற்கிறது. என்ன சொல்லி நான் தூல பஞ்சாக்கரம் வந்து நம சிவாய என்று பார்த்து நாங்க. சி இது வந்து சிவாய நம. அப்ப தூல பஞ்சாக்கரத்துல ந ம பாசங்கள் வந்து அது பாச எழுத்துக்கள் தானே பார்த்து நாங்க. பாச எழுத்துக்கள் சூக்கும பஞ்சாக்கரத்துல வந்து யகாரமாகிய உயிருக்கு பின்னே செல்ல, யா தானே உயிர் என்று பார்த்தனாங்க. அப்ப யக்கு பின்னுக்குத்தான் ந ம வருகிறது எங்க சூக்கும பஞ்சாக்கரத்துல. அப்ப உயிருக்கு பின்னே செல்ல உயிர் வகாரமாகிய திருவருளை, அப்ப சீயண்டா இறைவன் என்று பார்த்தனாங்கள், வ என்றது திருவருள். அப்ப வகாரமாகிய திருவருளை தனக்கு முற்பட கொண்டு அதன் வழிபட்டு நிற்கிறது. அப்ப சிவாய நமவில நம சிவாய ரெண்டையும் எழுதி பார்த்தீங்களா தெரியும், ஈஸியா இருக்கும். அப்ப சிவாய நமவில நம என்ற ரெண்டு எழுத்துக்களும் வந்து உயிருக்கு பின்னுக்கு வருது. உயிர் என்னத்தை குறிக்குதுண்டா ய என்ற எழுத்து தான் உயிரை குறிக்குது. அப்ப யக்கு பின்னுக்கு வருது. அப்ப ய வந்து யக்கு முன்னுக்கு இருக்கிற எழுத்து வந்து வ, வகாரமாகிய திருவருளோட தனக்கு அதுக்கு முன்னுக்கு தானே இருக்கு. அப்ப தனக்கு முற்பட்ட கொண்டு வழிபட்டு நிற்கிறது. எனவே உயிர் பாசங்களின் நீங்கி திருவருள் வழியாக சிவத்தை அடைதல் வேண்டும் என்னும் பொருளை சூக்கும பஞ்சாக்கரம் குறித்து நிற்றல் காணலாம். அப்ப இங்க என்ன சொல்லப்படுது சூக்கும பஞ்சாக்கரத்தில? பாச எழுத்துக்கள் ந ம என்றதை விட்டு அந்த பாச எழுத்துக்களை பாசங்களை நீக்கி, பாசங்கள் என்ன ஆணவம் கன்மம் மாய் என்று பார்த்து நாங்க என்ன என்னெல்லாம் பார்த்துட்டோம். அப்ப அந்த எழுத்துக்களை அந்த பாசங்கள்ல நின்று நீங்கி எது உயிர் நமன்றது பாச எழுத்துக்கள் தானே, பாசங்கள்ல நின்று நீங்கி வ என்ற திருவருளை அடைந்து திருவருளை வழிபட்டு நின்று சிவத்தை அடைதல், திருவருள் வழியாக சிவத்தை அடைதல்லாம் சூக்கும பஞ்சாக்கரம். அப்ப திருவருள்லானே யாவுக்கு முன்னுக்கு நிக்குது. அப்ப திருவருள் வழியாக சிவத்தை அடைதல் அதுதான் சூக்கும பஞ்சாக்கரம் பொருளை குறிக்குது. சூக்கும பஞ்சாக்கரம் விசேட தீக்கையில் உபதேசிக்கப்படும். அப்ப சூக்கும பஞ்சாக்கரம் எங்க சொல்லி கொடுக்கப்படும்? விசேட தீக்கையில.
தீட்சை தீக்கை என்று சொல்லினோம். அப்ப சமய தீட்சையில தூல பஞ்சாட்சரம் என்று பார்த்தனாங்க. இங்க விசேட தீட்சையில எது இந்த சூக்கும பஞ்சாக்கரம் உபதேசிக்கப்படும். விசேட தீக்கை பெறுவோர் உலகியலில் ஓரளவேனும் பற்றி நீங்கியவராயிருத்தல் வேண்டும். அப்ப விசேட தீட்சை பெறுகிறவர்கள் வந்து உலகியல்ல கொஞ்சம் என்றாலும் பற்று நீங்கியவரா குறைஞ்சிருக்கணும். அங்க முழுவதும் இருக்கும், இங்க குறைஞ்சு இருக்க வேணும். ஓரளவாவது குறைந்திருத்தல் வேண்டும். யாருக்கு? விசேட தீட்சை பெறுவோருக்கு. இவர்கள் முன்னர் கிரியையிலும் பின்னர் யோகத்திலும் நிற்பர். அப்ப இவர்கள் எந்த நெறியில நிற்பர்? முதல் கிரியையிலையும் பிறகு யோகத்திலையும் நிற்பர். விசேட தீட்சை பெறுகிறவர். சமய தீட்சை வந்து சரிய நெறியில நிற்பர். இதுவரை கூறியவற்றால் பற்றுக்களை விட விரும்பாதவர் அஞ்செழுத்தை தூலமாக வைத்தும் பற்றுக்களை விட விரும்பினோர் அதனை சூக்குமமாக வைத்தும் ஓதுதற்கு உரியவர் என்பது விளங்கும். அப்ப இது சொன்னதுகளை வச்சு எப்படி பார்க்கணுமெண்டா, பற்றுக்களை விட விரும்பாதவர்கள் தூல பஞ்சாக்கரத்தையும், பற்றுக்களை விட விரும்பினோர், ஓகே இந்த பற்றுகள் எல்லாம் எனக்கு வேணாம், இதுல இருந்து விடுபட வேணும் என்று விரும்புறவ வந்து சூக்குமமாக வைத்தும் ஓதுதல் வேண்டும். எத? பஞ்சாக்கரத்தை, திருவைந்தெழுத்தை. உலகியல் பற்றில விரு பற்றோடு இருக்கிறவர், உலகியல் பற்ற விட விரும்பாமல் இருக்கிறவர்கள் தூல பஞ்சாக்கரத்தையும், இந்த பற்றுக்களை விட விரும்பினோர், தூ உலகியல் பற்றுக்களை விட விருப்பமானவர்கள் வந்து சூக்கும பஞ்சாக்கரத்தையும் ஓதுதற்கு தகுதி உடையவர்கள் திருவைந்தெழுத்தை. மேல் சொல்லப்பட்ட தூலமும் சூக்குமமும் ஆகிய ஐந்து எழுத்துக்களில் திரோதான சக்தியை குறிக்கும் நகாரமும் ஆணவத்தை குறிக்கும் மகாரமும் ஆகிய பாச எழுத்துக்கள் முறையே முன்னேயும் பின்னேயும் நிற்பதை அறிந்தோம். மேலே சொல்லப்பட்ட சூக்குமமும் தூலமும் பற்றி சொல்லினோம் தானே, அஞ்சு எழுத்துக்களா திருவைந்தெழுத்து தானே, ஐந்தெழுத்துக்கள்ல திரோதான சக்தியை குறிக்கும் நகாரமும், திரோதான சக்தியை குறிக்கிறது நகாரம், நானா நகாரமும், ஆணவத்தை குறிக்கும் மகாரமும், ஆணவத்தை அறிவு குறிக்குது மகாரம் ஆகிய பாச எழுத்துக்கள் முறையே முன்னேயும் பின்னேயும் நிற்பதை அறிந்தோம். முன்னும் பின்னும் நிற்பதை அறிந்தோம். பாச எழுத்துக்களை விடாது பாச எழுத்துக்களை விடாது ஓதுவதால் பாசப்பற்று அறாத நிலையே உளதாகும். அப்ப பாச எழுத்துக்களை நாங்கள் விடாது ஓதுதைக்க பாசப்பற்று அறாத நிலைதான் ஏற்படும்.
பாசம் அறாத போது பதிஞானமாகிய திருவருள் எங்கனம் தோன்றும். அப்ப நீங்க தூல பஞ்சாக்கரத்திலையும் அது முதலா இருக்குது, ந என்று தொடங்குது, திரோதான சக்தியும் ஆணவ மலம் நம என்று தொடங்குது, அங்கேயும் பாச எழுத்துக்கள் இருக்குது. சிவாய நமவிலையும் கடைசியில பாச எழுத்துக்கள் இருக்கு. அப்ப அந்த பாச எழுத்துக்களை நாங்க விடாமல் ஓதிக்கொண்டு வந்தோம் என்றால் எங்களுக்கு பாசப்பற்று அறாத நிலையே உள்ளதாகும். ஏனென்றால் ரெண்டுலையும் தூலத்திலையும் இருக்குது, சூக்குமத்திலையும் இருக்குது பாச எழுத்துக்கள். அப்ப அந்த திருவைந்தெழுத்த பஞ்சாக்கரத்தை நாங்கள் ஓதி ஓதும் கொண்டு வரைக்க பாசப்பற்று அறாத நிலை தான் இருக்கும். பாசப்பற்று அறாத போது, பாசம் அறாத போது, சாரி பாசம் அறாத போது பதிஞானமாகிய திருவருள் எங்கனம் விளங்கி தோன்றும். அப்ப பாசம் எங்களுக்கு விடுபட அற அற அறுபடையில விடுபடையில அப்ப பாசம் விடுபடாத போது பதிஞானமாகிய திருவருள் எங்களுக்கு எப்படி விளங்கி தோன்றும் என்று கேட்கணும். ஏன்னா அங்க எழுத்துக்கள் அங்க இருக்குது. அப்ப பாசம் அராட்டிக்கு எங்களுக்கு இங்க பதிஞானம் தோன்றாது. அப்ப பஞ்சாக்கரத்தை தூலமாக கணித்தலை விடுத்து சிவாய நம என சூக்குமமாக கொண்டு க கணித்தாலும் யகாரம் பகாரத்துக்கும் நகாரத்துக்கும் இடைப்பட்டே நிற்றலால் பாசம் நீங்காது என்று சொல்லப்படும். அப்ப தூல பஞ்சாக்கரத்துல பஞ்சாக்கரத்தை தூலமாக கணித்தலை விடுத்து சிவாய நம என சூக்குமமாக கொண்டு கணித்தாலும் என்றா சொன்னாலும், சிவாய நம என்று சொல்லிக்க கடைசியில தானே வருது, அப்படி சொன்னாலும் யகாரம் வந்து வகாரத்துக்கும் நகாரத்துக்கும் இடையில நிற்குது. எழுதி நீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியா விளங்கும். அப்ப சிவாய நமவில சூக்குமத்துல வந்து யா என்றது உயிரை குறிக்கிறது, வகாரத்துக்கும் சிவ என்றது தானே வருது சிவாய. அப்ப வகாரத்துக்கு நாக்கு நடுவில தானே நிக்குது, இடைப்பட்டே நிற்றலால் பாசம் நீங்காது என்று சொல்லப்படும். அப்ப நகாரத்துக்கும் வகாரத்துக்கும் இடையில தான் இந்த யகாரம் உயிரை குறிக்குது. என்னென்னு ஞாபகத்துல வச்சிருந்தீங்களா தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப யகாரம் நடுவில நிக்கிறதால ரெண்டுக்கும் வகாரத்துக்கும் நம நகாரத்துக்கும் அங்க பாசம் நீங்காது என்று சொல்லப்படும். அப்ப பாசம் நீங்காட்டிக்கு எங்களுக்கு பாசம் அங்கே அற அறாத போது, விடுபடாத போது எங்களுக்கு பதிஞானமாகிய திருவருள் எங்களுக்கு தோன்றாது. அப்ப அதுக்கு என்ன சொல்ல வேணுமென்றத அடுத்த திருவைந்தெழுத்துகள்ல நாங்க இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். இன்னும் மூன்று இருக்கு. அஞ்சுல அதிசூக்குமம், மற்றது காரணம், மகா காரணம் என்று இருக்குது. இப்ப நாங்க பார்த்தது தூலம் சூக்குமம் ரெண்டு பற்றி பார்த்திருக்கிறோம். அப்ப மற்றதுகளை அடுத்த வீடியோவில பார்க்கலாம். நன்றி.